வரலாறு சொல்லும் காரம்பாக்கம் க கணபதி என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்து எத்தனை பள்ளி கட்டிடங்களை கட்டியுள்ளார். மதுரவாயல் தொகுதியை திமுக கோட்டையாக வைத்திருக்கும் க கணபதியை அசைத்து கூட பார்க்க முடியாது. சென்னை மாவட்டத்திற்குள்ள சுமார் பன்னிரெண்டு பதிமூன்று தொகுதிகளை கொண்ட சென்னை மாநகராட்சியில் உள்ளடங்கியது மதுரவாயல் தொகுதி. இந்த மதுரவாயல் தொகுதியில் மூன்று குக்கிராமங்கள், அயப்பாக்கம், அடையாளம்பட்டு, வானகரம், மூன்று பகுதிகளும் சென்னை மாநகரத்தோடு இணைக்க முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டு தொகுதிகள் இணைக்கப்பட்டது, ஒரு தொகுதி ஆவடி மாநகராட்சியோடு இணைக்கப்பட்டது, அயப்பாக்கம் இல்லை. அதையும் தனி மாநகராட்சியாக நகராட்சியை இணைக்க முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் போரூர், வளசரவாக்கம், ராமாபுரம், நொளம்பூர், மதுரவாயல் போன்ற பகுதிகள் எல்லாம், காரம்பாக்கம் போன்ற பகுதிகளெல்லாம் உள்ளடங்கி சென்னை மாநகராட்சியில் சுமார் பத்தாண்டு காலம் ஆகிவிட்டது. பனிரெண்டு வார்டுகளையும் அம்பத்தூர் மண்டலத்தில் இரண்டு வார்டுகளையும் இணைத்து மதுரவாயல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருடைய அடிப்படையில் உள்ளது. இதில் அம்பத்தூர் வார்டில் இரண்டு தொகுதிகள் வார்டு மட்டும்தான் மாநகராட்சியில் இணையப்பட்டது. இதில் பட்டிமன்றத்தில் திமுகவா அதிமுக கூட்டணியா கை ஓங்கி இருக்கிறது திமுகவுக்கு தான். ஏன்னா துணை மேயர் இந்த பெஞ்சமின் அவர்கள் துணை மேயராக இருந்த ஐந்தாண்டு காலத்தில் அவர் சீரிய முறையில் அவரால் இயன்ற அளவுக்கு திட்டங்களை கொண்டு வந்து மதுரை மண்டலம் பதினொன்னில் சேர்த்தார். பிறகு நடந்த தேர்தலில் அமைச்சரானார். அவர் அமைச்சரானதும் காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு உட்பட்ட பகுதிகளை அனைத்தும் சேர்த்து அமைச்சர் நிர்வாக பொறுப்பில் இருந்தார். அவருடைய துறை துறை அமைச்சரை சார்ந்த துறை சார்ந்த மொத்த தமிழகத்துக்கும் அவர் பணிசாற்றினார். அவர் மாநகராட்சி பேரில் போரூர் மேம்பாலம் கட்டினேன், பாதாள சாக்கடை கொண்டு வந்தேன், பல திட்டங்களை கொண்டு வந்தேன் அப்படின்னு எல்லாரும் சொல்றதுதான். ஜெயலலிதா சொல்றது, எம்ஜிஆர் சொல்றது, கருணாநிதி சொல்றது மாதிரி வள்ளுவர் கோட்டத்தை நான் கட்டினேன், மெட்ரோ ரயிலை நான் கட்டினேன், மெட்ரோ ரயிலை சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்து சிறப்பாக செய்து முடித்தது திமுக அரசு. அதை அந்த அந்த மெட்ரோ ரயிலை அம்மணியார் ஜெயலலிதா அவர்கள் திறந்து வைத்தார்கள். ஜெயலலிதா திறந்து வைத்தார்களோ, எடப்பாடி திறந்து வைத்தாரோ, அதிமுக ஆட்சி. யார் ஆட்சி நடக்கின்றதோ அவர்கள் ஆட்சியில் அந்த திட்டங்கள் நடைபெற்றதாக சொல்லலாம். ஆனால் வரலாறு சொல்லும் காரம்பாக்கம் க கணபதி என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்து எத்தனை பள்ளி கட்டிடங்களை கட்டியுள்ளார், சமுதாய கூடங்களை கட்டியுள்ளார். மதுரவாயில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பிரம்மாண்டமான கல்யாண மண்டபம், நொளம்பூர் பகுதியில் மூன்று மேம்பாலங்கள், ஒரு மேம்பாலம் திறக்கப்பட்டு புழக்கத்தில் உள்ளது. வீட்டு வசதி வாரியத்தில் உள்ள வீடுகளில் ஆக்கிர வீட்டு வசதி வாரியம் நிலம் என்று தெரியாமல் வாங்கி வீடு கட்டிய ஹவுசிங் போர்டு அக்விசிஷன் உள்ள பகுதியில் உள்ள அனைவருக்கும் பட்டா வழங்க வேண்டும் என சட்டமன்றத்தில் கொக்கரித்ததன் விளைவாக தமிழகம் முழுவதும் வீட்டு வசதி வாரிய நிலங்களுக்கு பட்டா வழங்குவதற்கும் ஏழை எளிய மக்கள் ஆக்கிரமிப்பில் இருந்தவர்களுக்கு இலவச பட்டா வழங்கும் திட்டத்தையும் நடைமுறைப்படுத்தி இந்த தொகுதியில் பல அசைக்க முடியாத திட்டங்களை நிறைவேற்றி பட்டியலிட்டால் ஒரு மணி நேரம் ஆகும். இந்த நாலு நான்கு ஆண்டு காலத்தில் நாலரை ஆண்டு காலத்தில் தொகுதியில் என்னென்ன என்ன செய்திருக்கிறார் என்று பட்டியலிட்டால் ஒரு மணி நேரமாகும் கால அவகாசம். அவ்வளவு திட்டங்களை மதுரவாயல் தொகுதியில் தீட்டியுள்ளார். கா கணபதி அவர்கள் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கும் பொழுது ஒரு கிராம சபா கூட்டத்தில் மு க ஸ்டாலினுடன் பங்கு கொண்டு அன்று தளபதியின் இதயத்தில் குடிகொண்ட க கணபதி தொடர்ந்து கட்சியில் தலைவராகவும் மக்கள் பணியில் தலைவராகவும் வார்டு நூற்றி ஐம்பதில் வார்டு மன்ற உறுப்பினராகவும் தொடர்ந்து கட்சி பணியாத மக்கள் பணியில் அவரும் அவரது மனைவியும் தொடர்ந்து இன்று செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். அதனுடைய வாயிலாகத்தான் சட்டமன்ற உறுப்பினரை பதவியை பெற்று அவர் அசம்பிளியில் கொடுக்கின்ற ஒவ்வொரு குரலும் மதுரவாயல் தொகுதிக்கு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு பயன்படும் அளவில் வினாக்களை எழுப்பி சட்டமன்றத்தில் நிறைவேற்றி தமிழக முதல்வரிடம் நல்பெயரை வைத்துக் கொண்டிருக்கிறார். உதயநிதி ஸ்டாலினிடமும் நட்பெயரை வைத்துக் கொண்டிருக்கிறார். மற்ற அமைச்சர்கள் அனைவரிடத்திலும் கணபதிக்கு தனி மரியாதை உண்டு. இவ அனைத்தும் அவருக்குள்ள மரியாதையை அறிந்த நமது மதுரவாயல் தொகுதி திமுக தோழர்கள் வீரமணி, ஆமா வீரமணி, அயப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர், அவர் சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு அனைத்து பிரமுகர்களையும் சந்தித்து அவர்களை தாக்கல் செய்கிறேன் என்று வாழ்த்துக்களை பெற்று வருகிறார். ஒன்றிய செயலராக இருக்கிறார். நான்கரை ஆண்டு காலம் அவருக்கு முழு துணையாக இருந்தார். இன்னும் துணையாக இருப்பார் சட்டமன்ற உறுப்பினர். மதுரவாயல் தொகுதி ரிசர்வ் தொகுதிக்கு ஒதுக்கப்படுவதாக க கருதினேன். அது இல்லாமல் என்னுடைய அயப்பாக்கம் ஊராட்சியில் க கமல்ஹாசன் கட்சியிலிருந்து வெளியே வந்த பத்மபிரியா சீட்டு ஹரிப்பிரியாவா பத்மபிரியாவா பட்டியலில் இருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் நானும் களத்தில் இறங்கி போய் கொண்டிருக்கிறேன், எல்லாரையும் சந்தித்து கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி ராமாபுரம் செல்வகுமார் மறைந்த எம்ஜிஆர் அவர்களால் செல்வகுமாரனுடைய அக்கா அவர்களுக்கும் ராஜேந்திரன் அவர்களுக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் திருமணம் செய்யப்பட்டு அவர்களுக்கு பிறந்த மகளை செல்வகுமாருக்கு திருமணம் செய்து வைத்து திமுகவில் ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்து வகித்து வருகிறார். அவர் இரண்டு வட்டங்களுக்கு அவரது வட்டமும் அவரது பக்கத்தில் உள்ள வட்ட இரண்டு வட்டத்திற்கும் வட்ட செயலாளர் பொறுப்பையும் கவுன்சிலர் பொறுப்பையும் தாமே தலைமையேற்று கட்சி நிர்வாகிகளுக்கு பிரதி மாதந்தோறும் சம்பளத்தை வழங்கி வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு வட்ட செயலாளர் இருக்கிறார் என்றால் அது மண்டலம் பதினொன்னில் உள்ள நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது வார்டா நூற்றி நாற்பத்தி ஆறாவது வார்டா என்று வார்டு விவரம் எனக்கு தெளிவாக தெரியவில்லை. ஆனால் ராமாபுரம் ராமாபுரம் இரண்டு வார்டுகள் கட்சி கிழக்க கட்சியில் உள்ள வட்ட வட்ட பாடிக்குள்ள அத்தனை நபர்களுக்கும் சம்பளத்தை கொடுக்கும் ஒரே வட்ட செயலாளர் கவுன்சிலர் அவரும் களத்தில் இறங்குகிறார். பணத்திற்கு பஞ்சமில்லை. ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் சொத்து உள்ளது. ரியல் எஸ்டேட் சாதாரண தொழில் அல்ல, ரியல் எஸ்டேட் கவுன்சிலர் பதவியிலும் ஏதோ பண்ணி கொண்டிருக்கிறார். அவரும் கோடிகளை வீசி கட்சியில் சீட்டு வாங்கி விடுவேன், நான் தான் எம்எல்ஏ என்று கொக்கரித்துக் கொண்டு அவர் நலக நகர்வலம் வந்து கொண்டிருக்கிறார். இதற்கெல்லாம் நான் மட்டும் இழிச்சவாயனா? நான் மண்டல செயலாளர், மண்டல பகுதி தலைவர், சேர்மன், மண்டலமே வில்லிவாக்கம் தொகுதி முழுவதுமே என்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது. நான் மட்டும் என்ன, நான் கேட்க மாட்டேனா? நானும் தான் களத்தில் இருக்கிறேன் என்று ராஜன் மண்டல குழு தலைவர் அவரும் தெரிவிக்கிறார்.
சங்கர் கணேஷ் வார்டு நூத்தி ஐம்பத்தி ஒன்னு இளைஞரணி பொறுப்பு வாங்கி கொடுத்தார் சட்டமன்ற உறுப்பினர் க கணபதி. இன்று அவர் இளைஞரணியின் முக்கிய பொறுப்புகளுக்காக சுற்றி கொண்டு அன்பகத்தையே சுற்றி சுற்றி வந்து அவரும் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதிக்கு போட்டியிட சுற்றி வருகிறார். சென்னை மாநகரில் இளைஞர் அணிகளுக்கு என ஒதுக்கப்படும் தொகுதிகளில் மதுரவாயல் தொகுதி நிச்சயமாக பெறுவேன், பெற்று நான் தொகுதியில் களம் காண்பேன் என சங்கர் கணேஷ் அவர்கள் அவரும் அவரது குமுறலை வெளியே வெளிப்படையாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். வளர்த்த கடா மாரில் பாயும் என்பார்கள். யாரெல்லாம் அவர் வளர்த்தாரோ நேரடியாக மார்பில் தான் குத்துகின்றனர். முதுகில் குத்தினாலும் தெரியாது, மார்பில் குத்துகின்றனர்.
யார் தெரிவித்தாலும் வீரமணி அல்ல, செல்வகுமார் அல்ல, ராஜன் அல்ல, எத்தனை மணிகள் வீரமணிகள் மணிகளை வைத்துக் கொண்டு பட்டிமன்றம் நடத்தினாலும் மதுரவாயல் தொகுதியை திமுக கோட்டையாக வைத்திருக்கும் க கணபதியை அசைத்து கூட பார்க்க முடியாது. மதுரவாயல் தொகுதி கூட்டணி கட்சியிடம் மாறுமே என்றால் பெஞ்சமின் முன்னாள் அமைச்சர் வெற்றி உறுதி, வெற்றி உறுதி, கோடிகளை அள்ளி வீசுவார். கணபதிக்கு தொகுதி இல்லை என்றால் அதிருப்தியில் இருக்கும் திமுக தோழர்கள் அனைவரும் பெஞ்சமினுக்கு வாக்களிப்பார்கள் வெறுப்பில். அந்த நிலைக்கு போகாது. ஏன் என்றால் கூட்டணி கட்சியே கேட்டாலும் மதுரவாயல் தொகுதியை தளபதி விட்டு தரமாட்டார். கணபதிக்குத்தான் அந்த தொகுதி. கணபதி மூச்சு இருக்கும் வரை அந்த தொகுதி கணபதி தான். அதில் எந்த விதமான சந்தேகங்களும் கிடையாது. கூட்டணி கட்சிகள்லாம் மோடி மஸ்தான் வேலையை ஆரம்பித்து விட்டார். நீ எத்தனை விதமான திருவிளையாடல்களை செய்தாலும் தமிழக மக்களை உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. புலாலங்கடி வேலைகள், தில்லாலங்கடி வேலைகள், ரிமோட் போடுகின்ற ஓட்டுகளை ரிமோட்டில் மாற்றும் மிஷினை கூட நீ வைத்தாலும் உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. வாக்குச்சாவடிகளில் அமரும் திமுக பிரமுகர்கள் ஸ்கேன் பண்ணி கொண்டே இருக்கிறான். ஸ்கேனர் பயில் ஆகிக்கொண்டே இருக்கும், யார் யார் ஓட்டு போட்டார்கள், என்ன ஏது என்று. ஆகையால் மதுரவாயல் தொகுதி இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வென்ற தொகுதி பட்டியலில் நம்பர் ஒன்றாக உள்ளது மதுரவாயல் தொகுதி. வென்ற தொகுதி பட்டியலில் திமுக வென்ற தொகுதி பட்டியலில் திமுக கூட்டணி வென்ற தொகுதி பட்டியலில் நம்பர் ஒன்றாக இருப்பது மதுரவாயல் தொகுதி க கணபதி. வெற்றி நிச்சயம். அவர் செய்த சாதனைகள், அவர் செய்த திட்டங்களை எல்லாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி பட்டியலிட்டால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போகும். இந்த தொகுதி மக்களுக்கும் இந்த தொகுதியில் உள்ள நகர்நல சங்கங்களுக்கும் அவருடைய தொடர்பு என்னவென்று தெரியும். இரவு பனிரெண்டு மணிக்கு அவரது செல்லை சுழட்டினால் எடுத்து தங்களது குறைகள் என்ன என்று கேட்கின்ற ஒரே சட்டமன்ற உறுப்பினர் க கணபதி. அந்த ஒரு நிகழ்வுதான் இன்று அவரை தலை நிமிர செய்து கொண்டிருக்கிறது. அவர் மீது எந்த ஈடியும் வர முடியாது, எந்த வருமான வரியும் வர முடியாது, எந்த லஞ்ச ஊழலாகவும் வர முடியாது. கரைபடியாத கைக்கு சொந்தக்காரன். அதனால் தான் மு க ஸ்டாலின் ஸ்டாலின் மனதில் இடம் பிடித்துள்ளார், உதயநிதி ஸ்டாலின் இடம் பிடித்துள்ளார். இரண்டாம் கட்ட தலைவர்கள் பரிந்துரை செய்கின்ற நிலைமையில் மதுரவாயல் தொகுதி எம்எல்ஏ க கணபதி இல்லை. மீண்டும் கணபதி வெற்றி உறுதி. மதுரவாயல் தொகுதி வெற்றி பிரகாசத்தில் உள்ளது. ஆகவே தான் எதிரிகள் கூட்டணியில் உள்ளவர்கள் எல்லாம் வேறு தொகுதியில் நாம் படையெடுப்போம், நிச்சயம் வெல்வது கடினம் என திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள், திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மதுரவாயல் தொகுதி வெற்றி உறுதி என்பதை தெளிவுடன் பல பத்திரிகையாளர்களுடைய கணம் முழுவதும் முன்னேறி கொண்டிருக்கிறது திமுக என்று சொல்கிறார்கள். நாங்கள் அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளினால் தான் திமுக வெற்றி உறுதியாகிவிட்டது என்று சொல்கின்றோம். மதுரவாயல் தொகுதி கணபதி எதிரே எடப்பாடி பழனிசாமியே நின்றாலும் விஜயே நின்றாலும் வெற்றி உறுதி.